Hello F M கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வேலூர் விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி வி செல்வம் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு விஷ் பண்றதுக்காக இப்ப நம்ம கூட தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்க தலைவர் வெங்கடசுப்பு இணைஞ்சிருக்காங்க.
இன்று பிறந்தநாள் காணும் திரு செல்வம் அவர்களை மனதார வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மிகச்சிறந்த நட்புக்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் திரு செல்வம் சார் அவர்களை கூறலாம். நண்பர்களுக்கு தேவைப்படும் போது அவர்கள் கேட்காமலே கூட சரியான ஆலோசனைகளை வழங்குவது செல்வம் சாரை விட்டால் ஆள் இல்லை. அடுத்து திரு அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போல கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், திட்டமிடுங்கள், செயல்படுத்துங்கள் என்பதிலே கடைபிடிக்கக்கூடிய ஒருவர் யார் என்றால் திரு செல்வம் சார் அவர்கள் தான். வேலூரை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திற்கு சொந்தக்காரர். அதை மிக சிறப்பாக திட்டமிட்டு முடிந்த அளவிற்கு மரங்களை நட்டு வளர்த்தவர். பாலாற்றின் ஒரு பகுதியையாவது தெளிந்த நீர் ஓடுவது தெரிய வேண்டும் என்ற அளவிற்கு அதையும் செயல்படுத்துவதற்கு அனைத்து முயற்சியையும் எடுத்துக்கொண்டவர். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும், இன்னும் பல நல்ல செயல்களை வேலூருக்கு செய்ய வேண்டும் என்று வாழ்த்துவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, தொடர்ந்து இணைஞ்சிருங்க.